அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க சகோதரர்களை, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முஆவியா பின் ஹைதா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸை நாம் காணுவோமாக. நூல் அபுதாவுத் 1830 பதிவாகியுள்ளது. எங்களின் மனைவிகளுக்கு நான் என்ன செய்ய கடமை என கேட்டேன். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கின்றார்கள். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நீ உண்ணும்போது அவளுக்கும் உண்ணக்கொடு. அதாவது நம்ம சாப்பிடும் பொழுது மனைவியை சந்தோஷப்படுத்துவதற்கும் அவளுக்கும் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதாவது ஊட்ட வேண்டும். நீ அணியும் அவளுக்கும் அணிவிக்க கொடு. அதாவது நாம் உடைகளை பற்றி கூறுகின்றார்கள். உடைகள் நமக்கு எப்படி உடைகள் எடுக்கின்றோமோ அதுபோல் உங்களுடைய மனைவிகளுக்கும் உடைகள் எடுங்கள் என்று கூறுகின்றார்கள். மேலும் அவளின் முகத்தில் அடிக்காதே, முகத்தில் அடிக்கக்கூடாது என்று கூறுகின்றார்கள். அதாவது கோபத்தில் மனைவி ஏதாவது சொல்லும்போது முகத்தில் அடிக்க வேண்டாம். அவளை இழிவுபடுத்தாதீர்கள், என்றைக்கும் மனைவியை இழிவுபடுத்தக்கூடாது என்று கூறுகின்றார்கள். வீட்டில் இல்லாத வெளியிடங்களில் வைத்து அவளை கண்டிக்காதே. அதாவது நம்ம வெளியிடங்களுக்கு கூப்பிட்டு செல்லும் பொழுது மனைவி ஏதாவது ஆசைப்பட்டு கேட்பார்கள், அல்லது ஏதாவது கேட்கும் பொழுது நம்மளிடத்து ரூபா இருந்து இல்லை என்று தெரிந்து மனைவி கேட்கிறாரே என்று அவர்களது வெளியிடங்களில் வைத்து அவளை கண்டிக்காதீர்கள். ஏதாவது தெரியாம கேட்டிருக்கலாம் அப்படின்னு நோக்கத்திலே புன்முறுவல் சிரிப்புடன் இருந்துவிட வேண்டும். இதை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய மனைவியை அழைத்து செல்லும் பொழுது நாம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழியில் நடத்தி செல்வதற்கு அல்லாஹ் உங்களை எங்களை ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறிக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.